ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஹோட்டல் ஸ்டைலில் நம்ம எப்படி எக் ரைஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகேவா? எனக்கு வந்து மைக் இல்லாதனால நான் அப்படியே மொபைலில் தான் வாய்ஸ் கவர் பண்ணுறேன். ஓகேவா? நம்மளுடைய யூடியூப் சேனல் ராம் யோகேஷ் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாதான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஃபஸ்ட்டு இது எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் ஊற்றின பிறகு கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் அந்த கடலப்பருப்பு, அப்புறம் வந்து கொஞ்சம் வெங்காயம், அப்புறம் தக்காளி, அதை வதக்கிட்டு நல்லா வதக்கிட்டு உப்பு கொஞ்சம் போட்டுக்கணும். அப்போ தான் சீக்கிரம் வதங்கும் நம்மளுக்கு. ஓகேவா? அப்புறம் வந்து நான் என்ன பண்ணேன்னா கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டேன். டேஸ்ட்டாக நல்லா இருக்கும். அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கணும். விட்டுட்டு அதை நம்ம என்ன பண்ணணும், கொஞ்சம் நேரம் அப்படியே கொஞ்சம் இதாகட்டும். அப்புறம் கொஞ்சம் கேரட் சீவியும் போட்டுக்கலாம், நல்லா துருவி போட்டுக்கலாம். இது மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சம் துருவி போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க நல்லா வெந்துடும். இப்படி கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி போட்டால் கொஞ்சம் இதாக தான் இருக்கும். நான் டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இப்படி இது பண்ணிட்டேன். அப்புறம் 3 பச்சை மிளகா, உங்களுக்கு காரத்துக்கு ஏற்றாப்புல ஒரு 3 பச்சை மிளகா, அப்புறம் கொத்தமல்லி நல்லா கட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்குங்க. உங்களுக்கு உப்பு கரெக்டாக இல்லைன்னா கொஞ்சம் உப்பு போட்டுக்குங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது சின்ன பிள்ளைங்களுக்கு, குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாருமே சாப்பிட்லாம். டேஸ்ட்டாக இருக்கும் அந்த சாப்பாடு. முட்டையை வந்து உங்களுக்கு எத்தனை முட்டை தேவைப்படுதோ அத்தனை முட்டையை நீங்கள் உடச்சி போட்டுக்கலாம். நான் வந்து 4 முட்டை உடச்சி போட்டிருக்கேன். ஓகேவா? உங்களுக்கு எவ்வளோ சாதத்துக்கு ஏற்ற நீங்கள் முட்டையை உடச்சி போட்டுக்கலாம். அப்புறம் வந்து என்னென்ன பொடி போட்டோம்னா, சில்லி பவுடர், தனி மிளகாய் தூள், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், அப்புறம் நம்ம வீட்டு மசாலா ஒரு டீஸ்பூன், அப்புறம் கொஞ்சம் சால்ட்டு போட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. அப்புறம் அந்த சிக்கன் மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். ஓகேவா? கொஞ்சம் காரம், நாங்கள் வந்து நல்லா காரம் சாப்பிடுவோம். ஸோ நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவைப்படுதோ அந்த காரத்துக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். ஓகேவா? நல்லா முட்டை வந்து அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்குங்க. ஓகேவா? அதே மாதிரி வந்து நீங்கள் காலையில் சாதம் வடிச்சிங்கன்னா உங்களுக்கு மீந்து போயிடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நைட்டுக்கு என்ன குழம்பு வைக்கிறது, என்ன இது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நீங்கள் தேடுவீங்க. ஸோ அது மாதிரி அதனால டக்குன்னு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. சாதம் மட்டும் நீங்கள் வேஸ்ட்டு பண்ணவே பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா சோறு இல்லாமல் எவ்வளோ பேர் இருக்காங்க, நீங்கள் டெய்லி டெய்லி பார்ப்பீங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. அதே மாதிரி தான் நம்ம ஒரு நாள் கூட நம்ம சாப்பாடை வந்து வேஸ்ட்டு பண்ணவே கூடாது, ஓகேவா? இது மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கணும். நல்லா அந்த வெள்ளை வெள்ளையாக இருக்கும், நல்லா உடச்சி உடச்சி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த எக் ரைஸு நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாகை நான் இதோட முடிச்சுக்கிறேன். Okay, bye.